நாற்பது நாட்கள் நாற்பது வார்த்தைகள். இன்றைக்கு நாள் ஐந்து. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறதான வார்த்தை பாத்தியம். என்னது பைத்தியமா? இல்லை இல்லை இல்லை, பாத்தியம். பாத்தியம் என்று சொல்லி ஒரு வார்த்தை நெகேமியா புஸ்தகத்தில் ரெண்டாவது அதிகாரத்தில் இருபதாவது வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். நமக்கு தெரிந்ததான ஒரு வரலாறு தான். பாபிலோனிய சிறையிருப்பில் எழுபது ஆண்டு காலங்கள் யூத ஜனங்கள் இருந்து மறுபடியும் எருசலேமுக்கு நெகேமியாவின் தலைமையிலே வந்த பொழுது அலங்கங்களை அவர்கள் கட்டுகின்றார்கள். அலங்கங்களை கட்டும் பொழுது சன்பலாத், தொபியா, கேஷேமும் போன்றவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். அப்பொழுது நெகேமியா அவர்களிடத்திலே சொன்னதான ஒரு காரியம், பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம், உங்களுக்கோ என்றால் எருசலேமில் பங்கும் இல்லை பாத்தியமும் இல்லை என்று சொல்லி உங்களுக்கு உரிமை இல்லை, எங்களுடைய ஊழியத்தை தடுப்பதற்கு, எங்களுடைய கட்டுமான பணிகளை தடுப்பதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்லி அவர்களை எதிர்த்து சொன்னதான ஒரு வார்த்தை தான் இந்த பாத்தியம். பாத்தியம் என்று சொன்னால் உரிமை. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தினாலே நாமும் அவருடைய பிள்ளைகளாக ஆகும்படிக்கு அதிகாரம் பெற்றிருக்கிறோம். அந்த உரிமையை நாம் உணர்ந்தவர்களாக கர்த்தருக்கு சாட்சியாக வாழ, கிறிஸ்துவுக்கு பிரியமான ஒரு சாட்சியின் ஜீவியத்தை இந்த ஜனநாயக நாட்டிலே வாழ இந்த லெந்து நாட்களிலே கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.